தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஜனவரி 11 அன்று அடையாறு மண்டலம் பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரைக்கு பொதுமக்களைப் போலவே மாற்றுத்திறனாளிகளும் சென்று கடலினை கண்டு மகிழ்ந்திடும் வகையில் ரூபாய் 1.61 கோடி மதிப்பில் அமைக்கப்பட்ட பிரத்யேக மரப்பலகைகளான பாதையை மாற்றுத்திறனாளிகளின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மணலில் செல்லும் பிரத்யேக சக்கர நாற்காலியினை தள்ளிச் சென்று மாற்றுத்திறனாளிகள் கடலில் கால் நனைத்து அடைந்த இன்பத்தை கண்டு மகிழ்ந்தார். பெருநகர சென்னை மாநகராட்சி அடையாறு மண்டலம் பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் பொதுமக்களைப் போலவே மாற்றுத்திறனாளிகளும் கடற்கரைக்கு சென்று கடலினை கண்டு மகிழ்ந்திடும் வகையில் சிங்கார சென்னை 2.0 திட்டத்தின் கீழ் ரூபாய் 1.61 கோடி மதிப்பில் மரத்தாலான பாதை அமைக்கும் பணியானது தமிழ்நாடு முதலமைச்சரால் 12/8/2024 அன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த பாலம் 190 மீட்டர் நீளம், 2.80 மீட்டர் அகலத்துடன் சிகப்பு மரண்டி பபுள் மற்றும் பிரேசிலியன் IPE மரப்பலகைகளால் அமைக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளின் பயன்பாட்டிற்காக அமைக்கப்பட்ட பிரத்யேக மரத்தாலான பாதையினை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். பிரத்யேக பாதையில் மாற்றுத்திறனாளிகளுடன் உடன் சென்ற தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி மாற்றுத்திறனாளிகளுக்கான மணலில் செல்லும் பிரத்யேக சக்கர நாற்காலியினை தள்ளிச் சென்று மாற்றுத்திறனாளிகள் கடலில் கால் நனைத்து அடைந்த இன்பத்தை கண்டு மகிழ்ந்தார். ஏற்கனவே மெரினா கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகள் கடலினை கண்டு மகிழ்ந்திடும் வகையில் ரூபாய் 1.14 கோடி மதிப்பில் மரத்தாலான கடலினை அணுகும் பாதையானது கடந்த 27/11/2022 அன்று திறந்து வைக்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN. Nehru, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் PK. Sekar Babu, பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர், துணை மேயர் மு. மகேஷ்குமார், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று தேனாம்பேட்டை மண்டலம் நுங்கம்பாக்கம் ஆம்தார் நகர் முதன்மை சாலைக்கு புதிதாக பெயர் சூட்டப்பட்ட SP Balasubramaniam சாலையின் பெயர் பலகையை திறந்து வைத்தார். திரை இசை பாடகர் திரு SP Subramaniam பல்வேறு மொழிகளில் 40,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி தன்னுடைய இனிய குரலால் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக இசை மழை பொழிந்ததோடு பல படங்களுக்கு இசையமைத்தும் திரைப்படங்களில் நடித்தும் பல்துறை வித்தகராக தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் பல்வேறு மொழிகளில் புகழ்பெற்ற பாடகராக திகழ்ந்தார். இவர் ஒன்றிய அரசின் பத்மஸ்ரீ, பத்ம பூஷன் விருதுகளை பெற்றுள்ளார். முத்தமிழறிஞர் கலைஞரின் அன்பிற்குரியவரான அவர் கடந்த 25/9/2020 அன்று நம்மை விட்டு பிரிந்தார். காலம் அவரை பிரித்தாலும் நம் அனைவரின் மனதிலும் நீங்கா இடம் பெற்றவர் என குறிப்பிட்டு திரு SP Balasubramaniam அவர்கள் தமிழ் திரையுலகிற்கு ஆற்றிய சேவையை போற்றும் வகையிலும் அவரின் புகழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையிலும் அவர் வாழ்ந்த இல்லம் அமைந்துள்ள நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் முதன்மை சாலைக்கும் SP Balasubramaniam சாலை என பெயரிடப்படும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினால் அறிவிக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் பெருநகர சென்னை மாநகராட்சி தேனாம்பேட்டை மண்டலம் நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் முதன்மை சாலைக்கும் புதிதாக பெயர் சூட்டப்பட்ட SP Balasubramaniam சாலையின் பெயர் பலகையினை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். தொடர்ந்து திரை இசை பாடகர் மறைந்த SP Balasubramaniam இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KA Nehru, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekar Babu, பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் R. Priya, சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் நா. எழிலன், துணை மேயர் திரு மு. மகேஷ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.